உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியில என்ன விடயங்களை பார்க்க போகிறோம் என்றால், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அவர்கள் சாவகச்சேரி மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழரசு கட்சியுடன் இணைவதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களையும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீதரன் அவர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வெகு விரைவில் வரிசை யுகம் வர இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் சட்டத்தரணி sugash அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த NPP ஒரு புழுகு மூட்டை, அவருடைய புழுகு மூட்டையில ஒரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இதுதான் முதல் தடவையாக என்னுடைய வலையொலி பக்கத்திற்கு வருகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியா போடுற காணொலிகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். முதலாவதாக ராமநாதன் archuna அவர்கள் தன்னுடைய முகப்புத்தகத்தில் ஒரு அவசர அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு தான் போட்டியிடுகின்ற தொகுதிகளையும் அதற்கு அவருடைய அதாவது மக்களுடைய வாக்குகளையும் கேட்டு ஒரு பதிவு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த வகையில யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை மற்றது பூநகரி பகுதியிலையும் அதே நேரம் முல்லைத்தீவு பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா மாந்தை கிழக்கு மற்றது பாத்தீங்கன்னா துணுக்காய் பகுதிகளிலுமே அவர் போட்டியிடுகின்றார். அதை விட பாத்தீங்கன்னா மண்முனை பெற்று என்ற இடத்துலயுமே வந்து ஊசி சின்னத்துல archuna ramanathan அவருடைய சுயேட்சை குழு வந்து போட்டியிடுகின்றது. அந்த இடங்கள்ல தங்களுக்கு வாக்களிக்க சொல்லி, நான் உங்களுடைய பாதைகள்ல உங்களுக்காக பயணிக்கிறேன்னு சொல்லி நீங்க நம்பினால் தங்களுக்கு வாக்களிக்க சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியா ஒரு விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தாங்கள் போட்டியிடாத இடங்களிலும் நீங்கள் சைக்கிள் சின்னத்தை கண்டால் தயவு செஞ்சு அதற்கு வாக்கிடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அது குறிப்பா சில இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சாவகச்சேரி மற்றது கிளிநொச்சி பகுதிகளில் சாவகச்சேரி மக்களும் கிளிநொச்சி மக்களும் தயவு செய்து தாங்கள் போட்டியிடாத இடங்கள், அதாவது அவர்கள் சாவகச்சேரி கிளிநொச்சியில வந்து போட்டியிடல அந்த இடங்கள்ல சைக்கிள் சின்னத்துக்கு வந்து வாக்களிக்க சொல்லி அவர் கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இப்படியாக தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னா இவர் அதாவது sugash அவர்கள், சட்டத்தரணி sugash அவர்கள் வந்து இன்றைய தன்னுடைய வலை முக புத்தகத்துல ஒரு விடயம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். அதாவது இந்த NPP ஒரு புழுகு மூட்டை என்று சொல்லியும் அவர்களுடைய புழுகு மூட்டையில முதலாவது விடயம் என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கிறார். அது எல்லாமே நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்தலுடைய இறுதி பிரச்சாரத்துல வந்து அவர்கள் சொன்ன புழுகு மூட்டையான விடயங்கள் எல்லாமே அவிழ்த்து விடப்படும் சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். அந்த வகையில தேர்தல் காலங்களுக்காக இந்த NPP-யினர் வந்து இந்த புழுகு மூட்டைகளை வந்து அடித்து விட்டு கொண்டே இருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார். அதுல முதலாவது விடயமாக என்ன சொல்லியிருக்கிறார்னா, யாழ்ப்பாணத்திற்கு இந்த வீதி புனரமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற. அதுவே அது வந்து சரியான மிக பொய்யான விடயம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த 5000 மில்லியன் ரூபாய்ன்றது யாழ்ப்பாணத்துக்கு மாத்திரமல்ல, அது வந்து ஒட்டுமொத்த வடமாகாணத்துக்கு, வடமாகாணம் சொல்லி பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சின்னு சொல்ல 5 மாவட்டங்களுமே அது பிரியும். ஆக ஒரு மாவட்டத்துக்கு 1000 மில்லியன் ரூபாய் அது வந்து வந்து சேரும் சொல்லியும் கடந்த ஆட்சியில், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவருடைய ஆட்சியிலேயே யாழ்ப்பாணத்திற்கு வீதி புனரமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா 1300 மில்லியன் வந்து ஒதுக்கப்பட்டிருந்துன்னு சொல்லியும் அதையே இவர்கள் சரியாக செய்யவில்லைன்னு சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கார். அதாவது இந்த NPP என்ன சொல்லினோம்னா ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தின் வீதிகளை எல்லாமே வந்து இந்த நிதியில திருத்த முடியும், புனரமைக்க முடியும்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த வீதி அதிகார சபை என்ன சொல்லுதுன்னா இந்த 1 கிலோமீட்டர் வீதியை புனரமைக்கிறதுக்கே பாத்தீங்கன்னு சொன்னா 40ல இருந்து 50 மில்லியன் ரூபாய் பணம் வந்து தேவைன்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே இவர்கள் சொல்றது வந்து ஒரு சரியான பொய் புழுகி கொண்டிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அவர்களுடைய பணத்துல வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வீதியை வந்து புனரமைக்க முடியும்னு சொல்லியுமே சட்டத்தரணி sugash அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, தாங்கள் தமிழரசு கட்சியோடையுமே இணைந்து பயணிக்க தயார்னு சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார், தமிழ் தேசியம் சார்ந்துதான் செயற்படுவோம் என்று சொல்லி தமிழ் தேசியத்துல வந்து சொல்லிகளை இரண்டு முக்கியமான விடயங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த இன பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வு ஒன்றும் இந்த இன படுகொலைக்கு வந்து நீதி கிடைக்க வேணும். ஆக அது சார்ந்து செயற்படக்கூடியதான் வந்து நாங்கள் இருக்க போறோம் என்று சொல்லியும் இந்த தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்குமே பிழையான தலைமைத்துவங்கள் இருக்கின்றன. சரியான தலைமைத்துவங்கள் திருத்தப்பட்டு வறுமையானால், அதாவது அந்த கட்சியினுடைய ஸ்தாபகர் தந்தை செல்வாவினுடைய அவர்களுடைய கொள்கைப்படி வந்து அந்த கட்சி வந்து அமையுமானால், தலைமைத்துவங்கள் சரியாக அமையுமானால் நாங்கள் அவர்களோடு இணைந்து பயணிக்க தயார் என்று சொல்லி வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார் என்றால் இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் சரியாக வாக்களிக்காவிட்டால் அத்தோடு தமிழ் தேசியத்தை மறந்து விடுங்கள் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். இதே விட பாத்தீங்கன்னு சொன்னா ஏதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுமே ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஒரு ரோகண விஜயவீரன் சொல்லி சொல்லப்படுகின்றவர், நான் உங்களுக்கு இவரை பற்றி முதலே சொல்லியிருக்கிறேன். அதாவது JVP இப்ப NPP சொல்லப்படுகின்ற முன்னைய JVPயினுடைய ஸ்தாபகர் தலைவர் சொல்லப்படுகின்ற ரோகண விஜயவீர அவர்களை வந்து யாழ்ப்பாணத்துல சிறைப்பிடித்து அவருடைய ஆடைகளை களைந்த போது அங்கிருந்த ஒருவர் தன்னுடைய தான் கட்டியிருந்த துண்டினை எடுத்துக் கொடுத்தவர் இந்த பகுதியை சேர்ந்தவர் ஒருவர் தான் சொல்லி இருக்கிறார். தொடர்ச்சியா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் இந்த NPP நம்ப வேண்டாம்னு சொல்லியும் நிச்சயமாக இந்த வரிசை யுகம் உருவாக போகிறேன்னு சொல்லியும் அதற்கு வந்து ஒரு கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப எரிபொருளுடைய விலை வந்து குறைச்சிருக்கலாம், ஆனால் இந்த சீனிக்கும் உப்புக்கும் வந்த விலையை பாத்தீங்கன்னு சொன்னா வரலாற்றிலேயே வந்து இல்லாத ஒரு விலை. ஆக நிச்சயம் வந்து இந்த வரிசை யுகம் வரப்போகிறேன்னு சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் சரியாக வாக்களிக்க வேண்டும், தமிழ் தேசியத்தோடு சார்ந்து வந்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நான் இவை எல்லாவற்றையும் தொடர்ந்து ஒரு பொதுவான கருத்தொன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். ஜனாதிபதி தேர்தலில் பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண மக்கள் நிறைய பேர் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். உண்மையா ஒரு மாற்றம் ஒன்று வேண்டும் என்பதற்காக எல்லோரும் சேர்ந்து வாக்களித்தீர்கள், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாடு அவரிடமே இருக்கட்டும். ஆனால் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சிக்கு வந்து வாக்களியுங்கள். archuna ramanathan அவர்களுடைய ஊசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். அதுவும் இல்லை சொன்னால் தமிழரசு கட்சி வீட்டுக்கு வந்து வாக்களியுங்கள். ஏதோ ஒன்று தமிழ் கட்சிகளுக்கு, தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். அப்படின்னு எங்களுடைய பிரதேசங்கள் உள்ளூராட்சி சபைகள் வந்து எங்களுக்குரிய நிதிகள் அபிவிருத்திகளை செய்வதற்கான ஒரு ஒரு பதவிகளாக இருக்க போகிறது. அதுகளுக்கு நாங்கள் வந்து தமிழ் கட்சிகளுக்கும் தமிழ் தேசியத்தோடு இயங்குகின்ற கட்சிகளுக்குமே வந்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லியுமே சொல்லிக்கொள்றேன். நேரம் சொல்லி பாத்தீங்கன்னா இந்த NPP-யினர் வந்து அவர்களுடைய செயற்பாடுகள் வர வர மோசமாகி கொண்டு போகுது. அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி செய்வோம்னு சொல்லி போட்டு இந்த தேர்தலை மையப்படுத்தி வந்து எல்லா விடயங்களையும் நாசுக்காக செய்கிறார்கள் போன்றுதான் இருக்கின்றது. ஆகவே மக்கள் சரியானவர்களை உங்களுக்கு தமிழ் தேசியம் சார்ந்து எந்த கட்சியில வந்து அபிப்பிராயம் இருக்கிறதோ அந்த கட்சிக்கு வாக்களியுங்கள். அப்போதுதான் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வாக்களிக்கும் போதுதான் வந்து ஒரு ஒரு சரியான பதவிக்கு வந்து நல்ல ஒருவரை வந்து கொண்டு வர முடியும் என்று சொல்லியும் கேட்டுக்கொண்டு இந்த இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.